கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 29/9/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை துவாதசி. இரவு 7:15 வரை, பின் தேய்பிறை திரையோதசி. ஆயில்ய நட்சத்திரம் காலை 7:09 வரை, பின் மக நட்சத்திரம். தியாகியம் 34.55 நாளிகைக்கு. சித்த யோகம் 2.44 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல். இன்று கண்ணூறு கழித்தல் சூரிய வழிபாடு செய்ய நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:09 வரை, பின் உத்திராட நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 3 நாளிகை 4 வினாநாளிகை. இன்றைய ராகு காலம் 4:40 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:40 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் மாதுளம்பூவை இடித்து தேன் கலந்து சாப்பிட்டு வர மலத்துடன் இரத்தம் வருவது நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கள், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருட்சகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் துன்பம், கும்பம் விவேகம், மீனம் இரக்கம்.